விஜய் டிவியில் இப்போ ஒளிபரப்பாகிற சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு நாட்டுப்புற சிங்கர்ஸாக கலக்கிட்டு இருக்கிறவங்க தான் செந்தில் கணேஷ், ராஜலக்ஷ்மி. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான். இவங்களோட அழகான காதல் கதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். செந்தில் கணேஷ் பாடகர் மட்டும் இல்லை, நடிகரும் கூட. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் ஆன திருடு போகாத மனசுன்னு ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்தார். இதே படத்தில் ராஜலக்ஷ்மி ஹீரோயினோட ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது தான் ரெண்டு பேருக்கும் பழக்கமாகி காதல் ஏற்பட்டிருக்கு. படத்தில் ஹீரோயினோட ஃப்ரெண்டாக நடிச்சிருந்தாலும் நிஜ வாழ்க்கையில் ஹீரோவுக்கு ஜோடி ஆயிட்டாங்க நம்ம ராஜலக்ஷ்மி. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பொது மேடைகளில் பாட ஆரம்பித்தாங்க. நெடுவாசல் நடந்த ஹைட்ரோ கார்பன் போராட்டத்தில் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. அதில் அவங்களோட பாடல்கள் மூலிமா எல்லாருக்கும் புரிகிற மாதிரி விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. குறிப்பாக இதில் கலந்துக்கும் போது ராஜலக்ஷ்மி கர்ப்பமாக இருந்தாங்க. நாட்டுப்புற பாடல்களை உலக அளவில் கொண்டு போகிறதுக்காக சூப்பர் சிங்கரில் கலந்துக்கிட்டு இருக்காங்க இந்த சூப்பர் ஜோடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.